வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் திருத்தூங்கானை மாடம் பெண்ணாகடம் தல வரலாறு. அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இறைவன் திருப்பெயர் சுடற்கொழுந்தீசர் பிரளய காலேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் ஆமோதனம்பாள் கடந்தை நாயகி அழகிய காதலி. தீர்த்தம் கெடில நதி, வெள்ளாறு, கைலை தீர்த்தம், பார்வதி தீர்த்தம், இந்திர தீர்த்தம், முக்குளம். வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், சேக்கிழார், தேவக்கன்னியர், காமதேனு, வெள்ளை யானை, இந்திரன், பார்வதி ஆகியோர். இவ்வூரில் 6000 கடந்தையர்கள் வீர மக்கள் வாழ்ந்ததால் கடந்தை நகரம் என்ற பெயர் பெற்றதாயிற்று. இத்தலத்திற்கு ஐராவதம் வழிபட்டதால் தயராசாபதி என்றும், ஆதி நாளில் மலர்வனமாக விளங்கியதால் புஷ்பவனம் புஷ்பபாரண்யம் என்றும், இந்திரன் வழிபட்டதால் மகேந்திரபுரி என்றும், பார்வதி வழிபட்டதால் பார்வதிபுரம் என்றும், நஞ்சுண்ட இறைவனின் களைப்பை தீர்த்த தலமாதலில் சோகநாசனம் என்றும், சிவனுக்கு கந்த பதியாதலில் சிவவாசம் என்றும் வேறு பெயர்கள் உள்ளன. ஆழி புரண்ட கால் அசையாது. ஆதிகார நந்தி மூலம் பிரளயகால வெள்ளத்தை தடுத்த பெருமானின் திருத்தலம். எனவே இங்குள்ள இறைவனுக்கு பிரளய காலேஸ்வரர் என பெயர் உண்டு. இந்திரனின் பூஜைக்காக மலர்களை பறிக்க வந்த தேவகன்னியர் இத்தலத்து இறைவனைக் கண்டு மகிழ்ந்து வழிபாடின்றி வாழ்ந்தனர். மலர் வாரமை கண்ட இந்திரன் காமதேனுவை அனுப்ப அது வந்து நிலையறிந்து தானும் இறைவனை வழிபட்டு நின்றது. காமதேனுவை தேடிச் செல்லுமாறு இந்திரன் தன் வெள்ளை யானையை அனுப்ப அதுவும் வந்து நிலைமை கண்டு இறைவனை வணங்கி அங்கேயே நின்றுவிட ஒன்றும் புரியாத இந்திரன் தானே புறப்பட்டு தேடி வந்து நிலைமையறிந்து பெருமானை வழிபட்டான் என்பது வரலாறு. எனவே மேற்சொல்லிய மூவரும் வழிபட்டதால் பெண்ணாகடம் என பெயர் பெற்றதென்பர். இக்கோயிலுக்கு தூங்கானை மாடம் எனும் பெயர் உண்டு. காமதேனு பூஜை செய்யும் போது வழித்தோடிய பால் கைலை தீர்த்தத்தில் நிரம்பி குளமாகியது என்பர். அப்பர் சூல இடபக்குறி பொறி குறிக்குமாறு வேண்டி பெற்ற தலம். மூலஸ்தானத்திற்கு வடபால் கட்டு மலைமேல் சௌந்தரேஸ்வரர் சன்னதி தனி கோபுரத்துடன் கூடிய கோயில் உள்ளது. இத்தலத்திற்கு அருகில் உள்ள சௌந்தர சோழபுரத்தில் வாழ்ந்த சௌந்தரவல்லி என்னும் தேவரடியார் பண்டம் மாற்ற இத்தலத்திற்கு வரும்போது கடைவீதியில் இருந்தே வழிபடுவதற்கு இக்கோயில் கட்டப்பட்டதென்று ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. வெள்ளாற்றின் கரையில் உள்ள இத்தலத்தினை வழிபட வந்த சோழ மன்னன் ஆற்றில் வெள்ளம் வந்தமையால் அக்கரையில் இருந்தவாறே தவம் செய்ய அவனுக்கு அருள் புரிய வேண்டி இறைவன் அவன் காணும் அளவுக்கு உயர்ந்து காட்சி தந்தார். அதுவே இம்மலை கோயிலாகும் என்ற செவிவழி செய்தியொன்றும் சொல்லப்படுகிறது.
கலிக்கம்ப நாயனாரால் வெட்டுண்ட அவர் மனைவியின் கை மீண்டும் துலர்க்க அருள் செய்த பிரான் ஆதலில் இறைவனுக்கு கைவலங்கீஸ்வரர் என்றும் பெயர் உண்டு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் பாடல் பெற்ற தலம். கலிக்கம்ப நாயனார் அவதரித்து சிவத்தொண்டாற்றிய சிவபதி நாயனாரின் திருவுருவ சிலை இத்திருக்கோயிலில் உள்ளது. அவதாரத்தலம் பெண்ணாகடம். வழிபாடு சங்கம வழிபாடு. முக்தித்தலம் பெண்ணாகடம். குரு பூஜை நாள் தை ரேவதி. பணியான சிவனடியாரே வரம் கண்டு நீர்வார்க்க தாமதித்த மனைவியின் கையை வெட்டி கலிக்கம்ப நாயனார் வீடு பேறு பெற்ற தலம். மெய்கண்டாரின் தந்தையார் அச்சுத களப்பாளர் இப்பகுதியில் வாழ்ந்தவராவர். மெய்கண்டாரின் தந்தையான அச்சுத களப்பாளர் பெயரில் ஊருக்கு மேற்கில் களப்பாளர் மேடு என்னும் இடம் உள்ளது. அங்கு மெய்கண்டார்க்கு சிறிய கோயில் உள்ளன. மறைஞான சம்பந்தர் பிறந்த தலமும் இதுவே. இவர் பெயரில் தனிமடம் உள்ளது. கோயிலின் முன்வாயிலில் தென்பால் குடவரை விநாயகர் இருக்கிறார். இக்கோயிலின் கோபுர வாயிலில் மேல் பக்க சுவரின் தென்பால் மெய்கண்டார் கோயில் உள்ளது. நேர் எதிரில் கலிக்கம்ப நாயனார் காட்சி தருகிறார். 30 அடி உயரமுள்ள அழகான துவஜஸ்தம்பம் அருகில் கிழக்கு நோக்கிய பிரதோஷ நந்தி சந்நிதி உள்ளது. மூலவரின் கர்ப்ப கிரகத்தில் விமானம் ஐராவதம் வழிபட்டதற்கு அடையாளமாக யானை நின்றது போல் அமைந்துள்ளது. மூலவர் சுயம்பு லிங்கம் சற்று உயரமானது. ஆவுடையார் சதுர வடிவமானது. கர்ப்ப கிரகத்தின் முன்வாயில் தவிர ஏனைய மூன்று புறங்களிலும் இறைவனைக் கண்டு வணங்குமாறு ஜன்னல்கள் பலகணிகள் அமைந்துள்ளன. தலமரத்தின் கீழ் சண்டிகேஸ்வரர் சந்நிதி உள்ளது. தீர்த்தம் கபிலை தீர்த்தம் கோயில் அடுத்து மேற்பால் உள்ளது. காமதேனு சிவபூஜை செய்யும் போது வழித்தோண்டிய பால் நிரம்பி குளமாகியது என்பர். பார்வதி தீர்த்தம் கோயிலின் முன் கீழ் திசையில் உள்ளது. இதற்கு பரமானந்த தீர்த்தம் என்றும் பெயர் சொல்லப்படுகிறது. முக்குளம் ஊரின் வடமேற்கில் அமைந்துள்ளது. இந்திர தீர்த்தம் ஊரின் கிழக்கில் அமைந்துள்ளது. வெள்ளாறு இந்த ஆற்றில் ஆண்டுதோறும் தீர்த்தவாரி நடத்தப்படுகிறது. சித்திரை சதய விழாவில் அப்பர் சுவாமிகள் சைவ சமயம் சார்ந்து இறைவனை வேண்டி சூலமும் இடபக்குறியும் பொறிக்குமாறு வேண்டிப் பெற்ற விழா கொண்டாடப்படுகிறது. சேது மகாராஜா இத்திருக்கோயிலில் திருப்பணிகள் செய்ததோடு தேரும் அமைத்து தந்தார். சோழர் கால கல்வெட்டுகள் பல இக்கோயிலில் உள்ளன. கல்வெட்டுகளில் இத்தலத்து இறைவன் தூங்கானை மாடமுடைய நாயனார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கோயிலுக்கு பொன், பசு, நிலம் முதலியவை விட்ட செய்திகள் கல்வெட்டால் தெரிய வருகின்றன.
பரகேசரி வர்மனான இராஜேந்திரன் காலத்தில் வடகரை இராஜேந்திர ராஜா வளநாட்டு மேற்காநாட்டு பிரமதேயனான முடிகொண்ட சோழ சதுர்வேதி மங்கலத்து திருத்தூங்கானை மாடம் என்று குறிப்பிட்டுள்ளது. இறைவன் நாமம் திருத்தூங்கானை மாடமுடைய மகாதேவர் எனவும் திருத்தூங்கானை மாடமுடைய நாயனார் எனவும் நல்ல பெண்ணாகடத்தில் உள்ள வீற்றிருந்த பெருமாள் எனவும் திருத்தூங்கானை மாடத்துக் கடவுள் எனவும் வழங்கப்படுகிறது. இவையின்றி கோயிலுக்குள் கோட்செங்கணேசுவரமுடைய கோவிலும் மதுராந்தக ஈச்சரமுடைய கோவிலும் தனிமையாக பள்ளி கொண்ட பெருமாள் கோவிலும் இருக்கின்றன. இராஜகேசரி வர்மமான குலோத்துங்கன் காலத்தில் வடகைலாயமுடைய மகேந்திர தேவருக்கு விருதாச பயங்கர வளநாட்டு மேற்காநாட்டு முடிகொண்ட சோழ சதுர்வேஜ மங்கலத்து சபையரால் நிலம் தானம் வழங்கப்பட்டது. திருத்தூங்கானை மாடமுடைய மகாதேவர் கோவிலுக்கும் கோட்செங்கணேஸ்வரமுடைய கோவிலுக்கும் முடிகொண்ட சோழன் சதுர்வேதி மங்கலத்து தேவதானமாக கிராமத்தைச் சேரி சபையினர் இறையிலி செய்தனர். குலோத்துங்கன் தான் பிறந்த நாளாகிய மாத பூச விழாவை நடத்தவும் கோயில் நாட்பூஜைக்காகவும் நிலமளிக்க உத்தரவிட்டான். மேலும் மதுராந்தகேஸ்வரமுடைய கோயிலுக்குள்ள இரு சிவ பிராமணர்களுக்கு உணவளிக்க பணம் வழங்கப்பட்டது. பரகேசரி வர்மமான இராஜேந்திரன் காலத்து திருத்தூங்கானைமுடைய மகாதேவர் கோயிலுக்கு தூண்டா விளக்கெரிய பசுக்கள் வழங்கப்பட்டன. தென்கரை நித்தாவினோத வளநாட்டு கீழார் கூற்றத்துக்கு கீழார்நல்லூர் உடைய ஒருவன் பசுக்கள் அளித்த செய்தி குறிப்பிட்டுள்ளன. கடவுளுக்கு நீராடவும் பார்ப்பனர்களுக்கு அன்னமளிக்கவும் ஸ்ரீராமன் ஸ்ரீ தராத பவித்திரமானி கச்சேரியுடையான் ஒருவரால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இராஜகேசரி வர்மமான இராஜராஜன் முத்திரையிடப்பட்ட அளவைக்காலால் வியாபாரிகள் பொருட்களை அளக்கவும் சில வரிகள் கோயிலுக்கு ஏற்பாடு செய்தான். ஆவது கல்வெட்டால் 3000 கோல் கொண்ட நீட்டளவையால் நிலமளித்த செய்தி தெரிகிறது. பரகேசரி வர்மமான விக்கிரமன் காலத்து அரையன் ஆதித்த தேவன் தேவர்கள் நாதன் என்ற மரக்காலை பயன்படுத்தியுள்ளான். குலசேகரன் காலத்து பொன்பேத்தி அம்பலத்தாடி அழகனால் மண்டபமும் முகப்பும் கட்டப்பட்டுள்ளன. அரசன் மந்திரியான மைஞ்சொலை மண்டபங்கட்டியுள்ளார். விஜயநகர தேவமகாராயர் காலத்தில் நெய்வேத்தியத்திற்கும் திருப்பணிக்கும் பள்ளிகொண்ட பெருமான் கச்சிராயருடைய மகனான ஏகாம்பரநாதன் சில கிராமங்களை இறையலி செய்தான். தேவராஜ மகாராஜ சகம் 1355இல் 18 பற்றுச் சபையார்களால் வீதிகளுக்கு இறையலி செய்து திருமனைத்தடை விஜயத்திற்காகவும் நல்ல பெண்ணாகடத்துப் பெருமாளுக்கும் திருமாறன் பாடியுள்ள தாகந்தீர்த்தருளிய நாயனாருக்கு விழா செய்வதாக பெரிய நாட்டான் இறையலி செய்தார். விக்கிரமன் காலத்தில் அமாவாசையில் சுவாமி உலா வரவும் விளக்குக்கு நெய் இடவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏனைய விளக்கு முதலியவற்றிற்கு நிலம், பொன், பசுக்கள், நெல் முதலியன அளித்தமை குறிப்பிடப்பட்டுள்ளன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக மிக நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.